கிராம பகுதிகளில் பொது போக்குவரத்து வசதிகளை சரி செய்வதற்காக மோட்டார் வாகனத்துறையின் தலைமையில் மூணார் பஞ்சாயத்துகளில் ஜனகீய சதஸ் நடைபெற்றது. தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஜிஷா திலீப் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். கிராமப்புற பகுதிகளில் பொது போக்குவரத்து வசதியை சரி செய்வதற்காக உள்ள தொலைத்தொடர்பு வசதிகளுக்காக மோட்டார் வாகனத்துறையின் தலைமையில் ஜனகீய சதஸ் மூணார் பஞ்சாயத்துகளில் நடைபெற்றது. தற்போது பேருந்து சர்வீஸ்கள் இல்லாததும் ஆனால் லாபமாக உள்ள சர்வீஸ் நடத்த முடிந்த ரூட்டுகளை குறித்துள்ள தகவல்கள் சேகரிக்கப்பட்டது. ஜனகீய சதஸில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரிப்போர்ட் அரசுக்கு கொடுக்கப்படும். தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஜிஷா திலீப் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
പറഞ്ഞു കഴിഞ്ഞു, നമ്മൾ ഇങ്ങനെയൊരു സാഹചര്യത്തിൽ ഒത്തുകൂടിയതിന്റെ കാരണം എന്താണെന്നുള്ളത് നമുക്കറിയാം. ഇടുക്കി ജില്ലയെ അപേക്ഷിച്ച് മലയോര മേഖല കഴിഞ്ഞ കാലഘട്ടങ്ങളെക്കാൾ കൂടുതൽ ഗതാഗത സൗകര്യത്തിലും റോഡ് ഗതാഗതത്തിലും ഒക്കെ പുരോഗമിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പ്രത്യേകിച്ച് ദേവികുളം മേഖലയെ അല്ലെങ്കിൽ മൂന്നാർ മേഖലയെ എടുത്തു പറയുമ്പോൾ നമ്മൾ ടൂറിസവുമായി ബന്ധപ്പെട്ട് കൂടുതൽ ഉപജീവനം നടത്തുന്ന ആളുകൾ കൂട്ടമായി താമസിക്കുന്ന ഒരു പ്രദേശം. ദേവികുളം ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിനെ എടുത്ത് പറഞ്ഞാലും അതെ, ആലപ്പുഴ ജില്ലയേക്കാൾ വലിപ്പമുള്ള ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിന്റെ വിസ്തൃതിയുള്ള പ്രദേശം. ഇവിടേക്കെല്ലാം നമ്മൾ ഓടിയെത്തുക എന്ന് പറയുന്നത് വളരെ പ്രയാസകരമാണ്. വളരെ നല്ലൊരു ആശയവുമായിട്ടാണ് ഇന്ന് ഈ RTO വിഭാഗം നമ്മുടെ ഇടയിലേക്ക് എത്തിയിരിക്കുന്നത്.
இடுக்கி RTO PM Basheer திட்டத்தை குறித்து விளக்கினார். இடுக்கி MP dean Kuriakose முக்கிய விருந்தினராக பங்கெடுத்தார். மூணார் பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் தலைமை வகித்தார். கூட்டத்தில் தாலுகா மக்கள் பிரதிநிதிகளும் காவல்துறை மற்றும் பொதுப்பணித்துறை KSRTC பிரதிநிதிகளும் தனியார் பேருந்து ஆபரேட்டர்களும் பொதுமக்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.